ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக டேஷ்போர்ட் பிரிச்சுட்டு கூலிங் லீக் செக் பண்ண போகிறோம் honda amaze காரில் வந்து. அதுக்கு வந்து முதல்ல அந்த ஏர்பேக் கண்ட்ரோல் மாடலில் எர்த்து வரும், அது சாக்கெட்லாம் கழட்டி விட்டுடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து அந்த ஃபியூஸ் கப்பில் வந்து ஃபுல்லாக சாக்கெட்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அது என்னென்ன சாக்கெட்லாம் வந்து டேஷ்போர்டு தூக்கும் போது இடி கழட்டு மாட்டுமோ அந்த சாக்கெட்லாம் கழட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எதப்பா? ஆ, கைட்டிடலாம் கைட்டிடலாம். ரெண்டு தான்.
அது ரைட் சைடில் ஃபியூஸ் பாக்ஸில் இருக்க சாக்கெட்லாம் கழட்டினேன். அதே மாதிரி ரைட் சைடில் உள்ள டோருக்குள்ளே ஒரு இந்த சைடு டோர் சைடில் ஒரு பீஸ் வரும், அதுக்குள்ளே ரெண்டு சாக்கெட் இருக்கும், அதையும் கழட்டணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் 4 போல்ட்டு கழட்டி தனியாக தொங்க விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாம் வேணாம்.
ஸ்டேரிங் கழட்டிட்டு தொங்க விடும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கணும். இந்த ஸ்டேரிங்க்கு அட்ஜஸ்ட்மெண்ட் லாக் பண்ணுவாங்கள்ல, அது லாக் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேரிங்கை தொங்க விடணும். இல்லை ரெண்டு பாதியாக தனியாக வந்துடும், ஸ்டேரிங் தனியாக வந்துடும், மோட்டர் தனியாக வந்துடும் அந்த வண்டியில். அதெல்லாம் சேஃப்டியாக வந்து ஸ்டேரிங் அந்த லாக் பண்ணிட்டு கீழே தொங்க விடுங்க ஸ்டேரிங்கை. பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு எந்த போல்டு வசதியாக இருக்கும் 4 போல்டு கழட்டி ஸ்டேரிங்கை தொங்க விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஸ்டேரிங்கில் இருக்கிற ஒயரிங்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. நாங்கள் ஸ்டேரிங்கில் இருக்கிற சாக்கெட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம், நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா
ம்,
சைடில் ப்ராக்கெட் வரும் கீழே சென்டரில், அந்த ப்ராக்கெட்டுக்கு போல்டு வரும், அதை கட்டுறாரு
வீடியோவில் வரையாடா.
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் பிக்சர் எடுத்தாச்சு பாருங்கள். இது வந்து டேஷ்போர்ட் வந்து ரெண்டு சைடில் ரெண்டு போல்டுங்க வரும், அது சைடில் கட்டிடுங்க. ஒயரிங்லாம் எடுத்து விட்டு ஸ்டேரிங் தொங்க விட்டு டேஷ்போர்ட் தூக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கூலிங் காயில் வெளியே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக பிரிச்சுட்டு அந்த கூலிங் காயில் தனியாக வண்டிக்குள்ளே வச்சு லீக் எங்கே இருக்குன்னு செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கூலிங் காயில் தனியாக வச்சாச்சு வண்டியில். பார்த்தீங்கன்னா பைக் ஒரு மிரரை வச்சு பேக் சைடில் தெரியாதனால மிரரை வச்சு செக் பண்ணுறாங்க பாருங்கள், லீக் ஆகுது பாருங்கள். பபுள்ஸ் வர பொங்கி வருது பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் லீக் ஆகிருக்கு, கூலிங் காயில் தான் லீக் கன்ஃபார்ம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. உள்ளே பாருங்கள், எல்லாம் கைடியாச்சு. Thank you friends, thank you.
ம்.